அனைவருக்கும் வணக்கம். நல்லா பார்த்துக்கோங்க, நெத்தியில் சந்தனம் வச்சுருக்கேன். நானும் ஹிந்து தான். இன்றைக்கி வந்து இப்போது பார்த்திங்கன்னா நேற்றுக்கு மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு இந்து முன்னணியால் நடத்தப்பட்டிருக்கு. அவ்வளோதான். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் கூட்டம். இந்த லட்சக்கணக்கான மக்கள் கூடின கூட்டத்தை வச்சு பிஜேபியும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் இது எல்லாமே ஓட்டாக மாறிடும். வடக்கப்பட்டு ராமசாமி வசூல் பண்ணுன்றா, எடுத்து விடா பணத்தை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஓட்டாக மாறிடும், வர எலெக்ஷனில் வந்து நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. அது எப்படி ஆக போதோ அது வேறு விஷயம். ஆனால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருக பக்தர்கள் மாநாடு நடத்தி முடித்த உடனே மற்ற கட்சிகள் இந்த மாநாட்டுக்கு எதிர்ப்பாக இருப்பாங்க இல்லையா, அந்த கட்சிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீமான், திமுக, அப்புறம் விசிகா, இந்த மாதிரியான சில்லறை கட்சிகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாநாட்டு மேலே நடந்த மாநாட்டு மேலே ஒரு பொறாமையில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, முருகர் தமிழ் கடவுளா, முருகர் இந்துவா, சிவன் இந்துவா, இப்படிலாம் வந்து கேள்வி எழுப்பிட்டு என்ன பண்ணுறாங்க, இதை இந்த நடந்து முடிஞ்ச மாநாடு முருக பக்தர்கள் மாநாடு அதோடு விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்குறத விட்டு இதை அரசியலாக்கி அடுத்தது இந்து கடவுள்களை பூரா வந்து என்ன பண்ணுறாங்க, இழுத்து அதை வந்து அரசியலுக்குள்ளே நுழைக்கிறாங்க. பெருமாளாக இருக்கட்டும், சிவனாக இருக்கட்டும், பிள்ளையார், முருகன் அப்படின்னு சொல்லி நிறைய கடவுள்கள் இந்துக்களால் கும்பிடப்படுது. அதை விட்டுட்டு போங்களே ஐயா, உங்களுக்கு என்னத்துக்கு தேவையில்லாத வேலைகள் பண்ணிட்டு இருக்கீங்க? இதை வச்சு அரசியல் பண்ணி அதை வச்சு ஒரு பொழப்பு நடத்தணுமா? கொஞ்சமாவது வெக்கமாக இல்லையா உங்களுக்கு? ஒரு கட்டமைப்பு, இந்துக்களுடைய கடவுள் கட்டமைப்பு, இதை வந்து கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ உங்களை இதை உடச்சி எறியணும்னு ஏன் வந்து நீங்கள் துடியாக துடிக்கிறீங்க? இந்துக்களை வந்து பிரிக்கணும், அதுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. அதை வச்சு அரசியல் பண்ணணும். இதுதான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் நடந்துகிட்ருக்குது. கடவுள்களை கும்பிட்றவங்க இந்துக்கள் ஒற்றுமையாக இருங்க. நீங்கள் ஓட்டு போடுறீங்க, ஓட்டு போடலை அது வேறு விஷயம். ஆனால் இந்த மாதிரி சில்லறை அரசியல்வாதிகளை தயவு செய்து நம்பாதீங்க. அதுதான் இந்த வீடியோ பதிவு பதிவினுடைய நோக்கம். அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பாருங்கள். முடிஞ்சால் மக்களுக்கு நல்லது செய்யுங்க, அடுத்தவனுக்கு நல்லது செய்யுங்க. கெடுதல் நினைக்காதீங்க. அடுத்தவனை கெடுத்து அதன் மூலமாக ஒரு பழப்பு நடத்தாதீங்க. அதுதான்.